ஸ்ரீரங்கம் மேலுார் ஸ்ரீ சஞ்சீவன ஆஞ்சநேயர் கோயிலில் அனுமன் ஜெயந்தி விழா விமரிசையாக நடைபெற்றது. 37 அடி விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலைக்கு 251 லிட்டர் பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. உற்சவருக்கு 8 விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றன. அபிஷேகம் முடிந்து 37 அடி அனுமன் சிலைக்கு 10,008 வடை மாலை, 10,008 ஜாங்கரி மாலை சாற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்தனர். சஞ்சீவன ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன வைபவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே வடகுடியில் விஜயவீர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இங்கு உலக மக்கள் நலம் பெற வேண்டி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு யாகம் வளர்த்து வெள்ளிக் கவசம் சாத்துப்படி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து 1 லட்சம் மூல மந்திரம் வழிபாடு நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தினமும் போற்றி போற்றி இந்த மாதத்திலே வழிபடுவார்கள். அப்பேற்பட்ட உயர்ந்த மாதத்தை நாம் பீடை மாதம் என்று சிலர் கூறுவார்கள். அது அல்ல, பீடைகளை நம்மிடையே இருக்கின்ற அறியாமையை.
नमः ஓம் சீதான்வேஷண பண்டிதாய நமः ஓம் ஓம் சர்வதுக்கஹராய நமः ஓம் சர்வலோகச்சாரிணே நமः ஓம் மனோஜபாய நமः ஓம் பாரிஜாதத்ரமூலஸ்தாய நமः ஓம் சர்வதந்திரஸ்வரூபவதே நமः ஓம் சர்வமந்திராத்மகாய நமः ஓம் மகாவீராய நமः ஓம் ஹனுமதே நமः ஓம்.